கோபால் கட்டை பாருங்கள், ஹைதராபாத்து. இது நாலு கிலோ கட்டை, நாலு கிலோ சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். கோபால் ஹைதராபாத். வாட்டம் கீட்டம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. கோபால் ஹைதராபாத். கோபால் கட்டை பாருங்கள், ஹைதராபாத்தில் இருந்த கோபால் அவர் கட்டை பாருங்க. இது நாலு கிலோ, நாலு கிலோ ஆக்கியாச்சு இந்த கட்டையை. எப்படி இருக்கு பாருங்க, பிரமாதமாக. இது வந்து ரமேஷ் கட்டை, கோபால் ரமேஷ். தானு பாருங்கள், மூணாவது கட்டை இது. இது வந்து ஆறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. இப்போ நாலரை கிலோ ஆகும். ஹைதராபாத் தானு, தானு கட்டை பாருங்கள். இது ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். தானு, தானு கட்டை ஹைதராபாத் ஆறு ஏழு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தது. இப்போ நாலரை கிலோ ஆகியாச்சு. இப்போ தொப்பி பக்கம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, வளர்ந்தால் பக்கம் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். தானு ஹைதராபாத். இது வந்து மூணாவது தானு பார்த்தீங்கன்னா ஆறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, இப்போ நாலரை கிலோ ஆக்கியிருக்கு. வேறு இந்த வாயெல்லாம் சுத்தம் பண்ணி இது பாருங்கள், உதரெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. தானு ஹைதராபாத். இது மூணாவது கட்டை. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். தானு இது பாருங்கள், இது நாலாவது கட்டை. இதில் உள்ளாரெல்லாம் பாருங்கள், வெளியெல்லாம் பாருங்கள். இது வந்து நாலாவது கட்டை ஹைதராபாத் தானு. இது ஏழு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. இப்போ இது நாலரை கிலோ ஆகும். பாருங்கள், அந்த கட்டையை ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். நாலரை கிலோ. இது வந்து பாருங்க, எல்லாம் வாயெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு ஆறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. இப்போ நாலரை கிலோ ஆக்கியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். தானு ஹைதராபாத்.